ஹாய் காய்ஸ், நான் தான் பரசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரில் பெண் குட்டிங்க. இது இருக்கிற இடம் வந்து சேலம் ஆத்தூரில் இருக்குது. வாங்க இந்த பெண் குட்டியுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த பெண் குட்டியுடைய கலர் வந்து கருப்பு கல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி ரெண்டு கால் வெள்ளை வந்து நெத்தியில் வெள்ளை இருக்குங்க. இந்த குட்டியுடைய ஹைட் வந்து 55 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து ஒரு 2 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதுவான ஒரு பெண் குட்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிஷன் இப்போது எப்படி இருக்குன்னு சொல்லி கரண்ட்டு ரீசெண்டாக எடுத்தது ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த குட்டியுடைய விலை சொல்கிறது வந்து 65,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன்.
ஏய் நேரம் இல்லை, நேரம் இல்லை, இல்லை நேரம்.
காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டிக்கு வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஏய் வாங்குற பாரு,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டிக்கு நல்லா தீவனம் போட்டு நல்லா வளர்த்தோன்னா ரொம்ப நல்லா அழகாக வரும் உங்கள் குட்டி.
என்னடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.